இதை நாங்க சொல்றோம், Jallikattu காளையை பெத்த புள்ளையா வளர்க்குறேன்னு இதுக்கு தான் சொல்றோம். மூக்குடாங்கேறி போட்டா குத்தம், பாடி வாசலுக்கு கொண்டு வரும்போது ரெண்டு பேரும் தான் குத்தம், எல்லாமே குத்தம் குத்தம்னு சொல்லிட்டே இருக்காப்பா. Jallikattu காளைகள் வீட்டில் ஒரு குழந்தையாக வளர்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கும் Tamilnadu Jallikattu Sports நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த Tamil Nadu. Okay okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தென் மாவட்டத்திலே தங்களது அணிக்கென்று தனி சிறப்பை பெற்று தென் மாவட்டம் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மதுரை மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளம நாயம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் அரிட்டாபட்டி இளம நாயம்மன் கோவில் காலை சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் இருக்கின்ற இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது செம்மாறு காலை. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாடு நாடு கிராதரி மதையானை வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். மணப்பட்டி டீம் கேப்டன் வந்து போங்க, மணப்பட்டி டீம் கேப்டன் வந்துட்டு போங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளப்பட்டி கேபிஎஸ் நண்பர்கள் சார்பாக 501, கடம்பூர் அண்ணன் ராஜா நினைவாக 1 2 1001, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலையா அன்னைக்கு வரல கண்டிச்சாவே. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு பரிசு சாவி மிஸ் ஆயிடுச்சு, யமகா சாவி ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, எடுத்த கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்கான். சிறப்பு மிக்க காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த அரிட்டாபட்டி இளம நாயம்மன் கோவில் காலையினுடைய நினைவாக அரிட்டாபட்டி வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற மணப்பட்டி வன்னியராஜா குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசாக ஒரு சைக்கிள் வழங்கி சிறப்பிக்கிறார்.
அந்த சைக்கிளை வழங்கி சிறப்பித்த கருப்பாளனியை சேர்ந்த அண்ணன் லட்சுமி ராமு அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவம் இழுப்பகுடி ஜெயங்கொண்டார் பழனியப்பனம் அவர்களுக்கு சிறப்பு சேர்த்திடவா? இல்லை நாலு நாடு கிராம மலையாளர்கள் அப்பா அவர்களுக்கும் அப்ப விழா கமிட்டி கடைசி நேரம் கொஞ்சம் பாருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாள் சிவகங்கை மாவட்டம் இழுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனியப்பனம் அவர்களது செம்மாள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாலு நாடு விழாத்தனி மதையானை குழு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் காலை முதல் மாலை வரை எங்களோடு அமைதி காத்து இந்த வடமாடு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிய சுகாதாரத்துறை சேர்ந்த மீனாட்சி மிஷன் காளையா காளைகளா, காளையா காளைகளா வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. நாலு நாடு காலத்தில் மலையாளி வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. இந்த வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய காவல்துறை நண்பர்களுக்கும் கயிறு பிடிக்க வேண்டாம், கயிறு போட்டுக்கு பக்கம் உள்ள கூடாது. கலந்து கொண்டு சிறப்பித்த மாநில உரிமையாளர்களுக்கும் மாடு வீரர்களுக்கும் Jallikattu ஆர்வலர்களுக்கும் இந்த வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு சிறப்பு பரிசுகளையும் பரிசுகளை வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் காலை முதல் மாலை வரை அனைத்து காலைகளுக்கும் வடக்கயிறு கட்டிய மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்களுக்கும் இந்த வடமாடு திருவிழா உள்நாடு மற்றும் வெளிநாட்டு மக்கள் காணும் விதமாக நேரடி ஒளிபரப்பு செய்த TKM நிறுவனத்தார்களுக்கும் Tamilnadu Jallikattu Sports நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.